என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அடுத்த கரியாம்பட்டி அருகே நடுப்பட்டியில் கடந்த 6ஆம் தேதி கூலி தொழிலாளி ஆண்டார் என்பவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இச்சம்பவம் குறித்து நிலக்கோட்டை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து கொலையாளிகள் 6 பேரை கைது செய்தனர். இந்நிலையில் கொலையாளிகளை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய வேண்டும், ஆண்டார் குடும்பத்திற்கு இழப்பீடு தொகை வழங்க வேண்டும், அவரது குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வத்தலகுண்டில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வட்டம் நெப்பத்தூர் ஊராட்சி கீழநெப்பத்தூர் பகுதியில் விளைநிலமாக இருக்கின்ற 110 ஏக்கர் விளைநிலங்களை Mega Grid Voltas Bharat Private Limited என்ற நிறுவனம் விளைநிலங்களை கையகப்படுத்தி ஏழை எளிய மக்களை, உழைக்கிற மக்களை, விவசாய கூலி தொழிலாளர் மக்களை வஞ்சிக்கிற வகையிலே ஒருங்கிணைக்கப்பட்ட பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்பட்ட மயிலாடுதுறை மாவட்டத்தில் விவசாயத்தை சார்ந்த தொழிலை தவிர எந்த தொழிலும் செய்யக்கூடாது என்று தமிழக அரசு 2019-20 ஆண்டில் அறிவித்த ஒப்பந்தத்தை மீறும் வகையிலே இந்த பவர் பிளான்ட் இயங்குவதற்கு மாவட்ட நிர்வாகம், மாவட்ட உள்ளிட்ட நிர்வாக அதிகாரிகளும் அனுமதி வழங்கியதாக தகவல் வந்திருக்கிறது. ஆனால் இந்த தகவலை நெப்பத்தூர் ஊராட்சி பொதுமக்கள் சார்பாகவும் சிபிஐ, சிபிஎம் உள்ளிட்ட கட்சிகள் சார்பாகவும் இதை வன்மையாக கண்டிப்பதோடு இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டால் இந்த ஊராட்சி பொதுமக்களை ஒருங்கிணைத்து இந்த பகுதியிலே மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம் என்று சொல்லி மாவட்ட ஆட்சியருக்கும் மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட நபர்களுக்கும் ஒரு வேண்டுகோளை விடுக்கிறோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி மைய மாவட்ட செயலாளர் தமிழரசன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய செயலாளர்கள் நிலக்கோட்டை போதுராசன், வத்தலகுண்டு பாக்யராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் கனியமுதன், திண்டுக்கல் தேனி மண்டல செயலாளர் தமிழ்வாணன், வழக்கறிஞர் மணிகண்டன், திருச்சித்தன் மற்றும் மாவட்ட, ஒன்றிய, நகர கிளை நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் கேட்கின்றோம், விடுதலை சிறுத்தைகள் கேட்கின்றோம், விடுதலை சிறுத்தைகள் கேட்கின்றோம், விடுதலை சிறுத்தைகள் கேட்கின்றோம். ஆண்டார் படுகொலைக்கு, ஆண்டார் படுகொலைக்கு, ஆண்டார் படுகொலைக்கு, ஆண்டார் படுகொலைக்கு நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும்.
கோடை வெயிலில் பொதுமக்களின் தாகத்தை தீர்க்கும் வகையில் செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அருகே OMR சாலை கேளம்பாக்கம் பேருந்து நிலையம் அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் தென்னவன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான SS Balaji சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி, வெள்ளரி பிஞ்சு போன்றவற்றை வழங்கினார். தையூர் கோவிந்தன், ஆரோக்கியதாஸ், கலைச்செல்வன் ஆகியோரின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இவ்விழாவில் முன்னாள் மாவட்ட செயலாளர் ராஜ்குமார், வடக்கு ஒன்றிய செயலாளர் விடுதலை நெஞ்சன், விசிக பொறுப்பாளர் மற்றும் கட்சி நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். சட்ட மாமேதை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் 134வது பிறந்த நாளையொட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நாகை மாவட்டம் கீழையூர் அருகே உள்ள சீராவட்டம் பகுதியில் இளம் சிறுத்தை எழுச்சி பாசறை தொகுதி அமைப்பாளர் வழக்கறிஞர் பாமரன் பகவத்சிங் ஏற்பாட்டில் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலை ஊர்வலம் நடைபெற்றது. இதில் ஊராட்சி மன்ற தலைவர் நரசிம்மன் கலந்து கொண்டு சிலை ஊர்வலத்தை தொடங்கி வைத்தார். இதில் எழுச்சிமிகு கிராமிய கலை நிகழ்ச்சியுடன் வான வேடிக்கைகளுடன் புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவ சிலை ஊர்வலம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் நாகை நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் இடிமுரசு, நாகை வடக்கு மாவட்ட செயலாளர் நாக அருட்செல்வன், தெற்கு மாவட்ட செயலாளர் சுமா செல்வராசு, மாவட்ட பொருளாளர் கதிர் நிலவன், மாவட்ட துணை செயலாளர் அர பேரறிவாளன், திருவாரூர் முன்னாள் மாவட்ட செயலாளர் வடிவழகன், மாநில துணை செயலாளர் தமிழ் பாண்டியன், மாநில வழக்கறிஞர் அணி துணை செயலாளர் முத்துக்குமரேசன், கீழையூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் புஷ்பராஜ், கிழக்கு ஒன்றிய செயலாளர் சுந்தர்ராஜ், மாவட்ட அமைப்பாளர் ராஜேந்திரகுமார், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் வேம்பு சந்திரசேகர், சீமா இளையராஜா, ஒன்றிய அமைப்பாளர் விடுதலை வீரமணி உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட விசிகவினர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.